மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினிக்கு அம்மா போட்டிருக்குது. இந்த விஷயம் சுந்தரவல்லிக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த நந்தினி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க அப்பாவை வர சொல்லி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சூர்யாவோட அப்பா சொல்கிறாங்க, என்ன சுந்தரவல்லி கொஞ்சம் கூட நீ மனிதாபிமானமே இல்லாமல் தான் பேசுவியா? இது சாமி காரியம், சாமி விஷயம். அம்மா போட்டிருக்குதுன்னா நம்ம வெளியிலேயே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ என்னடான்னா அவங்க அப்பாவை வர சொல்லி கூட்டிகிட்டு போக சொல்கிற, இது என்னது? நந்தினி நம்ம வீட்டில் ஒருத்தி, அவளை எப்படி நம்ம வெளியே போக சொல்கிறதுங்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ண சொல்கிறீங்க? அதுக்கெல்லாம் நம்ம கடும் பத்தியம் இருந்து பாதுகாப்பாக இருக்கணுங்க. அது இந்த வீட்டில் நடக்காது. அதுவும் தவிர சூர்யாவை பற்றி உங்களுக்கே தெரியுமில்ல, நந்தினி இங்கே இருக்கக்கூடாதுங்க, அவள் அங்கே போகிறது அவளுக்கு நல்லது நமக்கு நல்லதுங்கிறாங்க. ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? நந்தினி எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பேசாமல் விடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் நந்தினியை பார்க்குறாங்க. நந்தினினால எழுந்திருக்கவே முடியாமல் படுத்திருக்காங்க. அப்போ டாக்டர் அம்மா வந்து பார்த்துட்டு, இது அம்மா போட்டிருக்கு, நீங்கள் பசுந்தலையால் தான் அவங்கள படுக்க வைக்கணும், ஊசி மருந்தெல்லாம் இதுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நந்தினியோட அப்பா வர்றாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள இது, நந்தினியை இந்த நேரத்தில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்களே, இவங்கள வெளியிலேயே கூட்டிகிட்டு போகக்கூடாது, மற்றவங்க பார்வையும் படக்கூடாது, பாதுகாப்பாக பத்திரமா இருக்க வேண்டிய பொண்ணு இப்போ போய் இப்படி சொல்கிறாங்களேங்கிறாங்க. விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சூர்யா. சூர்யா சொன்ன மாதிரியே நந்தினிக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த ஆதாரமெல்லாம் கொடுத்துட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அப்போ நந்தினி சொல்கிறாங்க, சூர்யா சார் நீங்கள் எனக்காக நீங்கள் கடும் விரதம் நீங்கள் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நந்தினி, இப்படி ஒரு சூழ்நிலையில் உனக்காக நான் இருக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆனால் என் தங்கச்சிகளுக்கு இந்த மாதிரி தான் கோயிலில் போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து ஆயிரத்தி எட்டு தடவை போற்றி அம்மன் சக்தி பாடலை நாங்கள் பாடணுங்கிறாங்க நந்தினி.
அப்போ விஜய்
வராங்க, என்ன சூர்யாவுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ சூர்யா கேட்குறாங்க, அக்கா அம்மா போட்டிருந்தா அந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு கேட்குறாங்க. அதாவது இந்த வீட்டில் அம்மா போட்டிருக்கிற வீட்டில் அசைவமெல்லாம் செய்யக்கூடாது, முக்கியமாக குடிப்பழக்கமெல்லாம் இருக்கக்கூடாது, கடும் பத்தியமாக தான் இருக்கணும்னு விஜய் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை தான் சூர்யாவும் கடைப்பிடிக்கிறாங்க. இதை பார்த்த நந்தினி சொல்கிறாங்க, சூர்யா சார் எனக்கு அம்மா போட்டதுனால சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, நீங்கள் குடிப்பழக்கத்தை விட்டுருக்கீங்க, இதே மாதிரி எப்பவும் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க நந்தினி. தூங்காமல் உட்காந்துருக்காங்க. என்னாச்சு நந்தினி, தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க சூர்யா. இல்லை சார், நான் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்குறேன், அதான் எனக்கு நினச்சா வருத்தமாக இருக்குதுங்கிறாங்க. நீங்கள் பாட்டுக்கு எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பீங்க, ஆனால் இப்போ உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க நந்தினி. இதை பார் நந்தினி, திரும்ப திரும்ப நீ இப்படியே சொல்லாத, எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க சூர்யா. என் தங்கச்சிகளுக்கு அம்மா போட்டிருந்த பொழுது நான் இப்படி தான் கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டேன்.
என்
தங்கச்சி சின்னவதான் ரொம்பவே கஷ்டப்பட்டா, அது சரியாகறதுக்கு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு சார். அம்மா போட்டிருந்தவங்களுக்கு தலைமேட்டில் உக்காந்துக்கிட்டு நூற்றி எட்டு தடவை அம்மன் துதி பாடணும்னு சொல்லுவாங்க. அப்படி பாடுனா இந்த அம்மா தானாக இறங்கிடுங்கிறாங்க நந்தினி. இந்த விஷயத்த பக்கத்து வீட்டு அத்தைக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு நானும் என் தங்கச்சிகளுக்காக அந்த துதியை தான் பாடுனேங்கிறாங்க. அதிசயமாக கேட்டுட்டு இருக்காங்க சூர்யா. அப்படியே சொல்கிற, அப்போ அவ நூற்றி எட்டு தடவை அந்த துதி பாடுனா இந்த அம்மா இறங்கிடுமாங்கிறாங்க. ஆமாங்க, அம்மன் துதினா என்ன எனக்கு விளக்கமாக சொல்லுன்னு கேட்குறாங்க சூர்யா. நூற்றி எட்டு சுவாமி பேரை சொல்லி போற்றி போற்றின்னு பாடணுன்னா எல்லா சாமியும் நமக்கு சக்தியோடு அந்த அம்மனை கூப்பிட்டதுக்கு சமமாகும். அதனால அந்த அம்மா போட்டிருந்தா அம்மா இறங்கிடுங்கிறது ஒரு ஐதீகங்கிறாங்க நந்தினி. டவுன்ல இன்னும் நிறைய பேர்த்துக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனால் கிராமத்துல இன்னும் இந்த பழக்கம்லாம் இருக்கு சார். அங்கே விஜி வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே விஜி வந்து, என்ன நந்தினி பேசிட்டு இருக்கீங்க, நூற்றி எட்டு துதியை பற்றியா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க விஜி. ஆமாங்காங்கிறாங்க நந்தினி.
அம்மன்
சக்தியோட பெருமையும் அருமையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நந்தினி. இதை கேட்ட விஜி சொல்கிறாங்க, இங்கே யாருக்கு அதெல்லாம் தெரிய போகுது, பாட்டு புஸ்தகமெல்லாம் கூட விற்கிறாங்க, ஆனால் அது நம்ம வாங்கி படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் வேணும் இல்லைங்கிறாங்க.
சாமி
அக்கா இதுக்கெல்லாம் கூட புஸ்தகம் விற்கிதாங்கிறாங்க நந்தினி. அட ஆமாம் நந்தினி, தெரியாத விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம புஸ்தகம் வாங்கி படித்து தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. நான் கூட கோயிலுக்கு போகும்போதெல்லாம் கூட பார்த்துருக்கேன், சாமி படம் விற்கிற பக்கம் இந்த புஸ்தகத்தையும் விற்றுருக்காங்க, நான் பார்த்துருக்கேங்கிறாங்க விஜி. ஓ அப்படியாங்க்கா, அப்போ இந்த ஊரில் எல்லாமே கிடைக்குது இல்லைங்க்கான்னு நந்தினி கேட்கவும், ஆமாம் நந்தினி, சரி சரி நீ ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காத, நீ கொஞ்ச நேரம் படு அப்படின்னு விஜய் சொல்லவும், சரிங்கக்கா, ஆனால் படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, கணக்கணன்னு இருக்குதுன்னு சொல்கிறாங்க நந்தினி. இதை கேட்டதும் உடனே சூர்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னடா எங்கடா கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுந்தரவல்லி.
அம்மா
நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேங்கிறாங்க. என்னது கோயில் வரைக்குமா? ஏண்டா இந்த நேரமானா நீ எப்போ பாட்டில் கிடைக்கும், பாட்டிலும் கையுமா வீட்டுக்கு வந்து சேருவே, இன்னைக்கு என்னடான்னா புதுசாக கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறானே அப்படின்னு சுந்தரவல்லி சரியான ஆச்சரியப்படுறாங்க. சூர்யா அங்கே ஒவ்வொரு கடையாக தேடிக்கிட்டு போகிறாங்க. அப்போ விஜய் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அக்கா சொன்னாங்கல்ல, சாமி போட்டோ இருக்கிற இடத்துல தான் இந்த சாமி புஸ்தகம் விற்பாங்கன்னு சொன்னாங்க, ஒருவேளை அந்த கடையிலேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த கடைக்கு போனால் அந்த கடை பூட்டியிருக்கு. அந்த கடையை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவங்கள கையோடு கூட்டிகிட்டு வந்து அந்த புஸ்தகத்துக்கு அவ்வளோ விலை கொடுத்து சூர்யா அதை வாங்கிட்டு வராங்க. சுந்தரவல்லி கேட்குறாங்க, டே சூர்யா எங்கடா போன அப்படின்னு அதட்டுறாங்க. அம்மா நம்ம நந்தினிக்கு அம்மா போட்டிருக்குது இல்லையா, நூற்றி எட்டு முறை துதி பாடுனா அம்மா இறங்குன்னு சொல்கிறாங்க. பாவம் நந்தினியை பார்க்கறக்கு பாவமாக இருக்குது, அதுதான் இந்த புஸ்தகம் வாங்கிட்டு வர போனேங்கிறாங்க. அடிப்பாவி, என் பையனை இந்த அளவுக்கு மாற்றி வச்சிட்டாளா அந்த நந்தினி அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுந்தரவல்லி சூர்யாவே கோவப்படுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யா கோவத்தையும் அப்படியே அடக்கிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு போகிறாங்க. இதை பாருங்கம்மா, அவ்வளோ ஒரு மனுஷி தான், அவள் கஷ்டப்படுறத பார்த்தா பாவமாக இருக்குது, ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறீங்க. சரி உங்ககிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா நந்தினியை பார்க்க போகிறாங்க. நந்தினி அப்படியே தூங்காமல் உட்காந்துருக்காங்க. என்ன நந்தினி இன்னுமா தூக்கம் வரலைங்கிறாங்க. இல்லைங்கம்மா, இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே போனீங்கன்னு நந்தினி கேட்குறாங்க. இதோ உனக்காக புஸ்தகம் வாங்கிட்டு வர போனேங்கிறாங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம நந்தினி. எனக்காக இந்த சாமி பக்தி பாட்டு வாங்கிட்டு வர போனீங்களாங்கிறாங்க. ஆமாம் நந்தினி, நூற்றி எட்டு முறை நானும் துதி பாட போகிறேங்கிறாங்க. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட நந்தினி சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ நூற்றி எட்டு முறை துதி பாடிக்கிட்டே இருக்காங்க. பாட பாட நந்தினி அப்படியே கண்ணை அசந்து தூங்கிடுறாங்க. விடிஞ்சதும் அப்படியே சாஞ்சு அப்படி தூங்கிடுறாங்க சூர்யா. நந்தினி எழுந்திருச்சு, ஐயோ சூர்யா சார் என்னது இங்கேயே தூங்கிட்டீங்களா சார்? எனக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, என் வீட்டில் என் அப்பா கூட இந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டது இல்லை, ஆனால் நீங்கள் என் மேலே எவ்வளோ அக்கறை காட்டுறீங்க, எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப மெய்சிலுக்கு சாருங்கிறாங்க. நந்தினி, எனக்காக நீ எல்லாம் என்னெல்லாம் பண்ணியிருக்க, அதுவும் இந்த வீட்டுக்காகவும் நீ எத்தனையோ நல்லது செஞ்சிருக்க, இது கூட நான் உனக்கு செய்ய மாட்டேனா, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது விடு அப்படின்னு பெருந்தன்மையாக பேசுகிறாங்க சூர்யா. சூர்யா முழுமையாக மாறினதை நினச்சி நந்தினி சந்தோஷப்படுறாங்க, ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன நந்தினி எதுக்காக அழுகுற அப்படின்னு சூர்யா பதட்டப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எப்பவும் இதே மாதிரி அன்பா பாசமா இப்படியே இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க நந்தினி.
நீங்கள்.
உனக்கேற்ற மாதிரி எப்பவும் நான் இப்படி தான் இருக்க போறேன் இனிமே அப்படின்னு சொல்றாங்க சூர்யா. இதை கேட்ட நந்தினி கடவுளுக்கு நன்றி சொல்றாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.